ஹாய்டா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அம்மா கிட்ட ஒரு பக்தர் கேட்குறாரு, இந்த உலகம் வெறும் தோற்றமா இல்லை அது உண்மையா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, அதாவது வந்து இந்த உலகம் வந்து நிலையானது இல்லை. ஸோ அது வந்து வெறும் தோற்றம் தான். அதாவது வந்து மனசு வேலை செய்யும் போது மட்டும்தான் இங்கே வந்து உலகம் தெரியுது எங்களுக்கு. இப்போ தூங்கும்போது எங்களுக்கு தெரியுதா இங்கே இருக்க பொருட்கள் ஏதாவது? ஸோ அப்போ அது மறைஞ்சு போயிடுது. ஸோ வந்து இதெல்லாம் நிலை இல்லாதது, இதெல்லாம் வந்து மாயை. அதால தான் வந்து இந்த தோற்றம் இதெல்லாம் வந்து உண்மையில் தோற்றம்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. மற்றது வந்து பரபிரம்மம், அது பரமாத்மாவோட கலந்தவங்களால் மட்டும்தான் இந்த உலகத்தை வெறும் தோற்றமாக பார்க்க முடியும். அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து என்னோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பரபிரம்மத்தோட கலந்தவங்களால் மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. உதாரணமாக இயேசுவை சொல்கிறாங்க. அவர் வந்து அவ்வளோ அடி வாங்குறார், யாருக்காக? அவரோட குழந்தைகளுக்காக அவர் வாங்கினார். ஸோ அப்படி பரமாத்மாவோட கலந்தவங்களால் மட்டும்தான் இந்த உலகத்தை வெறும் தோற்றமாக பார்க்க முடியும். இப்போ மாயையால் மயக்கப்பட்டவர்களால் அப்படி பார்க்க முடியாது. அதாவது வந்து இப்போ இந்த புகழ், பதவி, அது மற்றவங்களுக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மாயையில் இருக்கவங்க. ஸோ மாயை இல்லாமல் தான் ஒரு ஆத்மா, தனக்கு அடித்தாலும் பேசினாலும் வலிக்காது அப்படின்ற ஒரு நிலைமையில், நான் ஒரு ஆத்மா அவ்வளோதான் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறவங்க வந்து இந்த உலகத்தை வந்து வெறும் தோற்றமாக மட்டும்தான் பார்ப்பாங்க. மற்றது மாயையால் பிடிக்கப்பட்டவர்கள் வந்து எப்படின்னா இதை உலகத்தை உண்மையான ஒரு இதாக தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதால் வந்து அம்மா சொல்கிற மாதிரி எல்லோரும் நாங்கள் ஒரு ஆத்மா அவ்வளோதான். இப்போது இந்த உடல் போயிடுச்சுன்னா அப்புறம் வேறு ஒரு உடல் எடுத்து வருவோம், நம்மளோட கர்ம வினைகள் அது அப்படி அதுகளை வச்சுக்கொண்டு. ஸோ அதால் வந்து நாங்கள் ஒரு ஆத்மா அப்படிங்கிறத மட்டும் நம்ம மனசில் எப்போவுமே நினைச்சு கொள்ளணும். அடுத்தது வந்து இப்போது சாதனைகள் இருக்குதானே, ஆன்மீக சாதனைகள். ஒவ்வொருத்தர் வந்து இப்போ யோகா மார்க்கம் அப்படி ஒவ்வொரு மார்க்கம், மெடிடேஷன், இப்போ பிரேம பக்தி அப்படி நிறைய இருக்கு இல்லையா? அது மூலமாக அந்த சாதனைகள் செய்யும் போது மனசு வந்து அழியும். ஸோ மனசு அழியும் போது எங்களால் ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகத்தை வந்து நாங்கள் வந்து எப்படி இறைவனாகவே பார்ப்போம். இப்போ மெடிடேஷன் மூலமாக அதை பண்ண பண்ண எங்களுக்கு வந்து இந்த உலகமே எங்களுக்கு இறைவனாக தெரியும். ஸோ பிரேம பக்தியில் வந்து இப்போ இறைவனை வந்து உங்களுடைய உறவாக வச்சுருக்கும் போது எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அப்படி நாங்கள் பாவிக்கும் போது இறைவன் மேலே அன்பு அதிக பிரேம பக்தி அன்பு தானே. ஸோ அன்பு அதிகரிக்கும் போது வந்து என்ன ஆகும்டா, எங்களை யாராச்சும் பேசினா கூட இறைவன் தான் பேசுகிறாரு, யாராச்சும் கேலி பண்ணாலும் இறைவன் தான், அப்படி எல்லாமே இறைவன் எங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் அம்மா சொல்கிறாங்க, ஆன்மீக சாதனை செய்யும் போது மனசு அழிஞ்சு எல்லாமே வந்து பரமாத்மாவாக தெரியும்னு சொல்லி அம்மா தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பக்தியை வளர்த்துக்கோங்க, இறைவன் மேலே அன்பு, சுயநலம் இல்லாத அன்பை வளர்த்துக்கோங்க. இதுக்கு தான் இப்போது இறைவன் கிட்ட போயிட்டு கேட்கக்கூடாதுன்னு இல்லை, ஆசைகளை கேட்கக்கூடாதுன்னு இல்லை, கேட்கலாம். ஆனால் அது கிடைக்காத போதும் இறைவன் மேலே முழு அன்பு செலுத்தணும். இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க வந்து ஒன்று உங்களுக்கு செய்யாட்டிக்கும் அவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும், அவங்க மேலே அன்பு உங்களுக்கு குறையாது. அது மாதிரி இறைவன் மேலே அந்த அன்பு வரணும். ஸோ ஒரு காதலன் காதலி எப்படி இருப்பாங்க, இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் காதலியோட முகம் வந்து அதுக்கு தெரியும். ஸோ எதை பார்த்தாலுமே அவங்களோட இதை முகம்தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ அதே மாதிரி இறைவனை இப்போ எங்கே போனாலும் இறைவனுடைய ஞாபகத்திலே நாங்கள் வந்து இருக்கணும். ஸோ அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். மற்றது வந்து இதோட ஃபுல் வீடியோ வந்து அமிர்த புன்னகை அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. அதில் வந்து அருள்மொழி உபதேச அமிர்தங்கள்லாம் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து தேவையானவங்க வந்து போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகேடா, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.